வணக்கம், நான் subavee_Veerapandian. உடல் நலமில்லாத மூதாட்டி மருத்துவரை பார்த்து, ஐயா, நான் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாத்திரைகளை சாப்பிடணும் என்று கேட்டார். தொடர்ந்து சாப்பிடணுமா, நிறுத்தக்கூடாது என்றார் மருத்துவர். உடனே அந்த அம்மையார், அப்படின்னா நான் சாகிற வரைக்கும் சாப்பிடணுங்களா ஐயா என்று கேட்டார். மருத்துவர் சொன்னார், ஏம்மா அப்படி சொல்றீங்க, வாழ்கிற வரைக்கும் சாப்பிடணும் என்று சொன்னார். இரண்டுக்கும் ஒரே பொருள்தான். சாவு வாழ்வு என்னும் சொற்கள் நேர் எதிரான பொருளை கொண்டவை. ஆனால் சாகும் வரையில் என்பதற்கும் வாழும் வரையில் என்பதற்கும் ஒரே பொருள்தான். எந்த சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம் என்பது மிக முதன்மையானது. சாகும் வரையில் என்று சொன்னால் அது அச்சம் தருகிறது. வாழும் வரையில் என்று சொன்னால் அது ஆறுதல் தருகிறது. சொற்களிலே என்ன இருக்கிறது என்று சிலர் நினைக்கிறார்கள். சொற்களிலே தான் எல்லாம் இருக்கின்றன. குறிப்பாக ஆசிரியர்களும் மருத்துவர்களும் சொற்களை கவனமாக பயன்படுத்த வேண்டும். சில சொற்கள் நம்மை ரணமாக்கும், சில சொற்கள் நம்மை குணமாக்கும்.